அக்கா, இன்னைக்கு என்னக்கா சைரன் வச்ச வண்டியாக நம்ம ஏரியாக்குள்ளே நின்றுட்டுருக்கு?
அதாவது புதுசாக ரோடு போட்டிருந்தாங்களப்பா, அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்களும் நம்ம வணக்கத்திற்குரிய மேயர் இந்திராணி பொன்வசந்தன் அவர்களும் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாருமே வந்திருந்தாங்கப்பா. அதுதான் நிறையா சைரன் வச்ச வண்டி.
அப்படியா? சரி, செமையாக இருந்திருக்கும் போலயே இன்னைக்கு ஃபங்க்ஷனு.
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. நம்ம சின்ன குழந்தைகள்லாம் அவரை வரவேற்றாங்க. அப்புறம் அந்த ரோடு போட்டிருந்தாங்க இல்லையா, அது எப்படி போட்டிருக்காங்க என்னன்றதையும் அந்த அதிகாரிகளோடு அவர் சார் வெங்கடேசன் சார் வந்து பார்த்தாங்க. ரொம்ப நல்லா போட்டிருக்கதாகவும் அந்த போட்டவருக்கும் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்றத என்கரேஜ் பண்ணார்ப்பா.
சரி, இவ்வளோ சூப்பராக நம்ம ஏரியாவில் பண்ணியிருக்காங்க. இந்த நலத்திட்டம் வந்து நம்ம ஏரியாவுக்கு வர்றதுக்கு யார் முக்கியமான காரணமாக இருந்தா?
நம்ம ஏரியா ஹீரோ அசரஃப்.
ஓ, அஸ்ரஃப் அண்ணன் தான் அதுக்கு ஃபுல்லாக காரணமா? ஆமாம், இன்றைக்கி கூட ஏதோ ரெண்டு மனு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரே, கொடுத்துட்டாரா?
அதாவது என்ன மனுன்னா, மீதி பாதி ரோடு தான் இங்கே போட்டிருக்காங்க. மீதி ரோடு போடுறதுக்கும் நம்ம பகுதி மக்கள் குழந்தைகள்லாம், நமது பகுதியில் உள்ள குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு புதுசாக விளையாட்டு மைதானம் தேவைப்படுது அப்படின்ட்டும் ரெண்டு மனு கொடுத்துருந்தாங்க.
அப்போ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஏரியாவில் ஒரு கிரவுண்டு வந்துடும் நம்ம பசங்களுக்காக.
ஆமாம், நம்ம ஏரியாவில் மட்டும் இல்லை, இதில் சுற்றி உள்ள ஏரியா பசங்களுக்காகவும் தான் அவர் கேட்டுட்டு இருந்தார். எல்லாருமே விளையாடலாம். ஏன்னா இப்போ வந்து அவர் ட்ரைனிங் கொடுக்குறதுல நிறையா வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபுட்பால் கோச்சிங்கும் கொடுக்குறாரு. இது தவிர நிறையா விளையாட்டுகளுக்கெல்லாம் பசங்களை அழைச்சிட்டு போகிறார் இல்லையா, அதனாலயே இந்த விளையாட்டு மைதானம் விரும்பி கேட்டாங்க. அதனால அதுக்கான மனுவும் கொடுத்துருக்கோம்.
இப்போ கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயத்துக்காக அவர் முன்னெடுத்திருக்காரு. இது கண்டிப்பாக கூடிய விரைவில் நமக்கு நடந்துடும்.
இன்றைக்கி வந்த சிறப்பு விருந்தினர் எல்லாருக்குமே நமது பகுதி மக்கள் சார்பாக மரியாதை செஞ்சோங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சுங்க.
சரி, நீங்கள் எதுக்கு அவங்களோட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தீங்க?
அதாவது நம்ம மகிழ் சார்பாக ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தோம் இல்லையா, அவங்க அந்த சிறுதானியத்தில் நம்ம தொழில் பண்ணுறோன்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்ல தொழிலில் நீங்களும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களும் சொன்னாங்க எல்லாருமே. திரு மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்களும், திருமதி இந்திராணி பொன்வசந்த் அவர்களும், நம்ம மாமன்ற உறுப்பினர் திருமதி தமிழ்ச்செல்வி அவங்களும் எல்லாருமே நம்மளுக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்னைக்கு.
நமக்கு அவங்க வாழ்த்துக்கள் கிடச்சிருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே இன்னும் நம்ம சூப்பராக வருவோம். இந்த சந்தோஷமான நிகழ்வை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவே நாங்கள் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம ஏரியாவில் இன்னும் நிறையா விஷயங்கள் நடக்கணும், அதை நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணுன்றது எங்களோட விருப்பம்.
இந்த வேலைகளை சிறப்பாக முடித்து கொடுத்த எங்களது சக நண்பர்கள் திரு அசரஃப் அவர்களுக்கும் திரு கணேசன் மற்றும் அவருடன் இருந்து பணிபுரிந்த அனைவருக்கும் எங்கள் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ் ஃபுட் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.